அவங்க மனுஷங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின். நான் உங்க மனைவியை தூர்தர்ஷனுக்கு இன்டர்வியூ எடுக்கும் போது நான் நம்பர் 1 தான், என் புருஷன் தான் நம்பர் 2ன்னு சொல்லிருக்காங்க. அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
போச்சுடா, இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கேக்குறாளே.
நான் நம்பர் 2 தான்.
நீங்க நம்பர் 2வா?
எஸ்.
அப்போ உங்க மனைவி நம்பர் 1 நீங்க ஒத்துக்கிறீங்க?
கண்டிப்பா.
Thank you sir.
ஒரு நிமிஷம்.
எஸ்.
நீங்க கேட்டுட்டீங்க, நான் இப்ப சில கேள்விங்க கேட்கிறேன். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 குதிரைங்களை தான் கூப்பிடுவாங்க. ஆனா சில மனுஷ குதிரைங்க நம்பர் 1 நம்பர் 1 அலையுதுங்க. இப்போ ஒரு குழந்தைகிட்ட ஒரு மிட்டா வேணுமா ரெண்டு மிட்டா வேணுமான்னு கேட்டா அந்த குழந்தை என்ன சொல்லும்?
2 மிட்டாய் தான் சொல்லு.
ஒரு குரங்கு கிட்ட ஒரு வாழைப்பழம் வேணுமா ரெண்டு வாழைப்பழம் வேணுமான்னு கேட்டா அந்த குரங்கு என்ன கேட்கும்?
2 வாழைப்பழம் தான் கேட்கும்.
இப்போ உங்ககிட்ட 1 ரூபாய் வேணுமா 2 ரூபாய் வேணும்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
2 ரூபாய் தான் கேட்பேன்.
அப்ப ஒண்ணு பெருசா ரெண்டு பெருசா?
2 தான் பெருசு.
அப்ப நான் தான் பெருசு.